Hi friends, நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோஸு பிடிச்சிருக்கான்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கசப்பில்லாத பாவக்காய் எப்படி பண்ணுறது என்னோடய மெத்தட்லன்றதை நான் சொல்லித்தர போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து நான் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேங்க. கொஞ்சம் பெரிய பாவக்காய்ன்றதுனால. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஒயிட்டாக வரும் இல்லைங்களா, இந்த மாதிரி இதுவும் எடுத்துக்கணும். விதையும் எடுத்து. இதே வந்து நாட்டு பாவக்காய்னா இந்த அளவுக்கு ஹார்டாக இருக்காது. இது வந்து ஹைப்ரிட்டுன்றதுனால ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. அதனால தான் இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விதைகள் இதுக்குள்ளே இருக்கிற இந்த வெள்ளை இது எல்லாம் எடுத்துட்டால் கொஞ்சம் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இதோட கசப்புத்தன்மை நீக்கிறதுக்கு நாம் வந்து மோரில் கொஞ்சம் நேரம் நம்ம கட் பண்ணதை போட்டு வச்சிடணுங்க. அப்படி இல்லை என்கிட்ட தயிரோ மோரோ இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சுடுதண்ணியை ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் செய்ய போகிற பாட்டிலேயே ஒரு கடாயிலேயே தண்ணியை கொதிக்க வச்சு அதில் கொஞ்ச நேரம் நீங்கள் வெங்காயம் தக்காளி அரியிற வரைக்கும் போட்டுட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டிங்கன்னா ஒரு பாதி கசப்பு அளவுக்கு போய்க்குங்க. ரொம்பெல்லாம் இந்த சத்துக்கள் வெளியே போகாது. கொதிக்கிற தண்ணியில் ஜஸ்ட்டு போட்டுட்டு வடிக்க போகிறோம். அப்படி இல்லை அந்த மாதிரி வேண்டாம் எனக்கு சத்துக்கள் போகும்னா இந்த மாதிரி நீங்கள் அரிஞ்சதை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வெங்காயம் தக்காளி அரியிற வரைக்கும் நீங்கள் ஊற போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு கல் உப்பு, பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் நம்மளுடைய காமனான இந்த சாம்பார் பொடிங்க. இது நான் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளிங்க. இந்த தக்காளி போடும்போது அதாவது அந்த கசப்பை வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு குறைச்சி கொடுக்குது இந்த தக்காளி ஆட் பண்ணுறது. ஒவ்வொருத்தரும் ஆயிலில் ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் பொரியல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேண்டாங்க. ஆயிலில் முடிஞ்ச வரைக்கும் செய்ய வேண்டாம். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இது வந்து நான் இப்போ தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன், வறுக்க போகிறேங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் டச்சாக தான் இந்த நாட்டு சக்கரை. அது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன். எனக்கு வந்து இந்த காய் இந்த அளவுக்கு இருக்கிறதுனால நான் 2 கூறு அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தேங்க. இந்த அளவுக்கு இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் ஃபைனல் டச்சாக தான் கொடுப்பேன். அது நல்லா இருக்குங்க. அப்படி இல்லை அதுக்கு மேலேயும் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா நீங்கள் ஃபைனலாக தேங்காவை துருவி போட்டு எப்படி பொரியலுங்களுக்கெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களோ நார்மல் பொரியலுக்கு அந்த மாதிரி ஃபைனலாக தேங்காவும் போட்டுக்கலாம். வாங்க இப்போ இதை நாம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தண்ணியை வந்து ஸ்டெயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, குயிக்காகவும் ரெடி ஆகிக்கும்.
மோரில் ஊற வச்சு அலசும் போதே உங்களுக்கு இது சுத்தமாயிக்குங்க. சின்ன பாவக்காயாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது அது பார்க்குறதுக்கு நல்லா ஷேப்பாக இருக்குங்க. எனக்கு பெருசுன்றதுனால தான் இந்த ஷேப்பில் கட் பண்ண விதைகள் எடுக்கணுன்றதுனால. இதே சென்னை சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெறி பாவக்காயின்னு கிடைக்குங்க. இந்த கட்டவிரல் சைஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பாவக்காயெல்லாம் எங்களுக்கு இங்கே கிடைக்கிறதே இல்லை. ரொம்ப ஹைப்ரிட்டாக பெரிய பெரிய காயாக தான் கிடைக்கிது. வேறு வழி இல்லை, குழந்தைங்களுக்கு இது பழக்கி விடணுமேன்றதுக்கோசரம் இதெல்லாம் வாங்கி செய்ய வேண்டியதாக இருக்குது. அது வந்து கசப்பு தன்மையும் அதிகமாக இருக்கிறனால தான் இந்த மெத்தடெலாம் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு நம்ம வெங்காயம் தக்காளி அரியிற கேப்பில் நம்ம போட்டால் போதுங்க. இவ்வளோ தண்ணி இருக்குது, இது எப்படி வறுவல் பண்ண வரும்னு நினைக்காதீங்க. இது நாம் வந்து வடிச்சிட்டு தான் போட போகிறோம். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கசப்பு இல்லாமல் வருதான்னு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கசப்பு தன்மையும் கொஞ்சம் கொடுக்கணும். நம்ம மொத்தமாக இதிலேருந்து அந்த கசப்பு தன்மையை எடுக்க போகிறது இல்லைங்க. ரொம்ப அந்த கசப்பு இருக்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களுமே நிறைய பேர் கசப்பு இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த காய்கறியும் சேர்த்துக்கணும், அதே டைமில் கொஞ்சம் குறைவாகவும் கசப்பு இருக்கணுன்றனால தான் சொல்கிறேன். இப்போ இது இப்படி இருக்கட்டுங்க. இதை ஒரு ஜல்லடலையோ எதுலேயோ நீங்கள் வெஜிடபிள் இது பண்ணுறதுலையோ நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சிட்டு இதை வடிச்சிட்டு உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்றதை காட்டுறேன். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்து வடிக்கணுங்க. அப்போ தான் இதில் இருக்க தண்ணி போகும். நீங்கள் நிறைய பேர் டீப் ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வறுப்பாங்க, அது ஹெல்த்தே இல்லைங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். வாங்க, இப்போ நான் வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டு இது எப்படி பண்ணுறதுன்றதை காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளிலாம் இந்த ஷேப்பில் அரிஞ்சாச்சு. இப்போ நாம் இந்த ஊற வச்சதை எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் இப்படி எடுத்துக்கலாங்க. நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு அதில் இருக்க கசப்பு தன்மை எல்லாம் மாறிடும். உங்களுக்கு அந்த கலரே காமிச்சு கொடுக்குங்க. இது வாஷ் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த லைட்டாக அந்த புளிப்பு சுவையோடையே போட்டுக்கோங்க வேக வைக்க. இந்த கலர் சேஞ்சாக இருக்கிறது இந்த தண்ணி உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். லைட் க்ரீனாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாம் ஒயிட் கலரில் தானே அந்த தயிரில் போட்டோங்க. மஞ்சத்தூள்லாம் எதுவும் போடலை. கொஞ்சம் உப்பு போட்டோம் இல்லைங்களா, அந்த கசப்பை எடுத்துகிட்டு வந்துடும்.
இது நீங்கள் செடிக்கு விடுறதுனாலும் வேஸ்ட் பண்ணாமல் செடிக்கு விட்டுக்கலாம். இதில் இருந்தும் கொஞ்சம் வடிஞ்சு வருங்க உங்களுக்கு. இப்போ இந்த தண்ணியை நாம் விட்டுட்டு செடிக்கிட்ட ஊற்றிட்டு நாம் வந்து இதில் மறுபடியும் கொட்டிட்டு அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே இன்னொரு முறை நாம் வந்து வடிச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் வடிஞ்சிரும். நம்மளுக்கு டக்குன்னு பொரியல் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி எவ்வளோ ஒரு க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே பார்த்தா தெரியும். இந்த கலரு எடுத்துகிட்டு வந்துருச்சுங்க. ஓரளவுக்கு அதில் இருக்க கசப்புத்தன்மை போயிருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதுங்களா? இது இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி விட்டுட்டு இன்னொரு முறை அதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு நாம் பொரியல் பண்ணிடலாங்க. பாருங்கள், கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆகிடுச்சு. இதில் நான் தேங்காய் எண்ணெய் ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஆயில்லையே அந்த இருக்கிற கொஞ்சம் ஈரத்தன்மையோடவே நல்லா பொரிஞ்சு வருங்க. இது வறுத்தெடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். அப்படி ஆயில் பத்தலைன்னா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு தான் கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தான் விடுறேங்க. இப்போ இது ஹீட் ஆகட்டும். கடுகு உளுந்தெல்லாம் தாளிச்சுக்கலாங்க. இது உங்களோட விருப்பங்க. ஆயில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய விருப்பம். நான் எப்பவும் வந்து நல்லெண்ணெயில் செய்வேன். ரீஃபைண்ட் ஆயில்ன்றது ரொம்ப குறைச்சல் தான். இப்போ வந்து நான் இதை கோகோனட் ஆயிலில் ரெடி பண்ணுறேங்க. இப்போ பெரிய ஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவு கடுகு விட்டுக்கிறேன். இது பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நாம் உளுந்து அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், அது அவங்கவுங்க விருப்பங்க. ஸ்பூன் சீரகங்க. எப்போவுமே எல்லாத்துலேயும் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், ரொம்ப போட வேண்டாம், கசப்பு தன்மை கொடுக்குங்க. ஆல்ரெடி நம்ம சாம்பார் பொடியிலேயே அது இருக்குது. ஜஸ்ட் ஒரு வாசனைக்கோசரம் தான் இப்போ போடுறது. அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை வெட்டி விட்டு இந்த பூச்சியெல்லாம் இல்லாமல் நல்லா தழைஞ்சு ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சுங்க. கடையில் வாங்குறது கண்டிப்பாக கருவேப்பிலாம் கெமிக்கல் இல்லாமல் இருக்காதுங்க. இப்போ பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனால போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே நம்ம தண்ணி ஊற்றாமல் தான் வதக்கி செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் இது தனியாக வதங்கணும் அது தனியாக வதங்கணுன்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் ஈவனாக வதங்கி வந்துடும் நீங்கள் காய் வதக்கும் போது. இப்போ நாம் எடுத்து வச்சு தக்காளியும் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா உப்பு நான் இப்போதைக்கு கல் உப்பு தான் நைஸாக அரைச்சதுங்க. இதை வந்து நான் சும்மா ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறேங்க.
இப்போ இது வதங்கி வரட்டுங்க. அதுக்குள்ளே நாம் இந்த தண்ணி மிச்சம் இருக்கிறதையும் வடித்து இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது தண்ணி நல்லா வடித்து எடுத்தாச்சு. மறுபடியும் நம்மளுக்கு இந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்குதுங்க. எவ்வளோ வடிக்க முடியுமோ வடிச்சிட்டு போடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா இந்த தோல், தக்காளியோட தோலெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் பாவக்காவை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உப்பு வந்து அளவு தெரியாதவங்க இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. நான் கரெக்டாக எனக்கு தெரியுன்றதுனால போட்டுட்டேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே இந்த பீர்க்கங்காய் இது அடுத்து புடலங்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த நீர்க்காய்கள் சுருங்கிடும். இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றாமல் பண்ணுற காயுமே சீக்கிரமாக அந்த வதங்க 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 உங்களுக்கு அளவு கம்மியாயிடும். எந்த அளவுக்கு நாம் பொறுமையாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து காய் தண்ணி ஊற்றாமல் வேகும். அதே டைமில் குவான்டிட்டியும் கொஞ்சம் குறையுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டுங்க. மூடி போட்டு மூடிட்டு மிளகாய் தூள் இப்போ போடக்கூடாதுங்க. நீங்கள் நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் போடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நீங்கள் அப்பப்போ கிண்ட வேண்டியது வரும். இப்போ நான் ஒரு லிட்டு போட்டு மூடிட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கிறேங்க. இப்போ இதை மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அப்பப்போ கலரி விட்டுட்டு நாம் வந்து அந்த மிளகாய் தூள் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் விடவே வேண்டாங்க. இதில் இருக்க அந்த ஈரத்தன்மையிலே வெந்துக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் பாவக்காய் சாப்பிட மாட்டாங்க. நான் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுக்கறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கேட்குறாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். இப்போ இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கட்டுங்க. நான் காமிக்கிறேன் எப்படி வருதுன்றதை, எப்படி வதங்கி வந்திருக்குன்றதை பார்ப்பேங்க. இப்போ நல்லாவே உங்களுக்கு காயோட அளவு குறைஞ்சிருக்கிறது நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா சுருங்கி அந்த தண்ணியெல்லாம் நல்லாவே அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் மஞ்சள் தூள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து அதாவது சாம்பார் பொடிங்க. இது வந்து ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன் நான், பெருசு இல்லைங்க. எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு ஆயில் பத்தலைன்னா கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க.
மெயினாக வந்து இதுக்கு அடி பிடிக்காத கடாயை எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப லேசான அலுமினிய கடாயில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் ஆயில் எக்ஸ்ட்ரா விட வேண்டியது வரும். அதே மாதிரி எடுத்த உடனே சாம்பார் பொடியோ மிளகாய்த்தூளோ போட்டுட்டோம்னா அது கடகடன் வந்து உங்களுக்கு அடி பிடிக்குதுன்னு சொல்லி எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டியது வருங்க. இது இப்போ நீங்கள் சிம்மிலேயே வச்சிடலாம், க்ளோஸ் பண்ணி. அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா டிஷ்ஷு ரெடி ஆகிடுங்க. ஃபைனலாக தான் நம்ம நாட்டு சக்கரை போட போகிறோம். இதுக்கு மெயினாக கசப்பு எடுக்கிற இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மோரில் ஊற வைக்கிறது, அடுத்து ஒரு தக்காளி, நாட்டு சக்கரை, இதுதாங்க மெயினு. வேறு எதுவும் பெருசாக நீங்கள் நாட்டு சக்கரை இல்லாதவங்க வெல்லம் போட்டுக்கலாம். சர்க்கரை முடிஞ்ச வரைக்கும் வேண்டாங்க, அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போ இது வதங்கி வரட்டுங்க. ஃபைனலாக நம்ம நாட்டு சக்கரை போட்டு இறக்கிட்டா டிஷ்ஷு ரெடிங்க. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சுருங்கி போயிடுச்சு. நாம் ஃபுல்லாக போட்டது சிம்மில் வச்சு செய்யும்போது எந்த அளவுக்கு நம்மளுக்கு காய் நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றின ஆயில் இதெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சக்கரை போட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்பூனில் ஸ்பூன் சைஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும். இதோட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சும்மா அப்படி லைட்டாக தூவி விட்டுடலாங்க. இதோட இந்த டிஷ்ஷு முடிஞ்சதுங்க. நாம் ஃபைனலாக இதுவும் போட்டாச்சு. இதோட செட் ஆகிடும். இந்த ஹீட்லேயே இந்த காயோட போய் இது நல்லா செட் ஆகிக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சுருண்டு வந்திருக்குன்ட்டு. இப்போ நாம் இது ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், டிஷ்ஷு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு எவ்வளோ பாவக்காய் இருந்தது, ஒரு பேஷன் ஃபுல்லாக வந்திருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுருங்கி இந்த அளவுக்கு அளவு கம்மியாயிருக்கு பாருங்கள். அதனால தான் உப்பு காரம் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் ஓரளவு காய் சுருங்கினதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தயிர் சாப்பாடு, ரசம் சாப்பாடு, மைல்டான குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி சுருக்குன்னு நீங்கள் செய்யும்போது நல்லா இருக்குங்க. நல்லா வெந்தும் வந்திருக்குது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் இந்த மாதிரி ஆயில் கம்மியாக விட்டு செய்யுங்க. இது பார்த்தீங்கன்னா நரிப்பயிர் குழம்புங்க. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். இதுக்கு இது வந்து மைல்டாக இருக்கிற குழம்புங்க. இதுக்கு இந்த இது வந்து நல்லா மேட்சிங்காக இருக்கும். பாவக்காய் வந்து சிலது காரமாக வைக்கிற குழம்புங்களுக்கு பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களே இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்து அவங்க சாப்பிட்ற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டை நாம் தான் கொண்டு வரணும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கசப்புத்தன்மை வாரத்தில் ஒரு நாளோ இல்லை 15 நாளுக்கு ஒரு தடவையாச்சும் கொடுக்கும்போது அவங்களுக்கு பூச்சி இதெல்லாம் வயிற்றுல அண்டாமல் நல்லா இருக்குங்க அவங்களுக்கு ஹெல்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.